ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் grammar ஃபார் பிகினர் கோர்ஸ்ல ஒன்பதாவது யூனிட் படிக்க போறோம். இந்த யூனிட் உங்களுக்கு புரிந்தால் உங்களுடைய நண்பர்கள் ஒரு சிலருக்காவது ஷேர் பண்ணுங்க. Good, வெல் எக்ஸ்பிளைன் கமெண்ட்ல போடுங்க. புரியாவிட்டால் not clear என பதிவிடுங்கள். இப்போ நம்ம யூனிட்டுக்குள்ள போலாம். Degrees of comparison, அதாவது அட்ஜெக்டிவையும் அட்வர்பையும் நம்ம கம்பேர் பண்ணி மூணு வடிவம், positive degree, compare degree, superlative டிகிரின்னு மூன்று வடிவத்தில் எழுதலாம். இந்த மூன்று வடிவமும் நாம் தெரிந்தால்தான் நாம் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் படிக்க எளிதாக இருக்கலாம். முதலாக பாசிட்டிவ் டிகிரியில ஈல முடிந்தால் கம்பேரிட்டிவ் டிகிரியில ஆர் சேர்க்கணும், சூப்பர்லேட்டிவ் டிகிரியில எஸ்டி சேர்க்கணும். எக்ஸாம்பிள் ஏபிஎல்இ ஈல முடியுது, able, abler, ablest, brave, braver, bravest, dense, denser, densest, fine, finer, finest, large, larger, largest, noble, nobler, noblest, pure, purer, purest, true, truer, truest, white, whiter, whitest, wise, wiser, wisest. Two, ஈயில் முடியாதவை முடியாமல் இருந்தால் கம்பேரிட்டிவ்ல இஆர் சேர்க்கணும், சூப்பர் டிகிரியில சூப்பர்லேட்டிவ் டிகிரியில இஎஸ்டி சேர்க்கணும். உதாரணமாக போல்டு, இதை கூட இஆர் சேர்த்து கம்பேரிட்டிவ் அமைக்கலாம். Bold, bolder, boldest, clever, cleverer, cleverest, fast, faster, fastest, great, greater, greatest, high, higher, highest, kind, kinder, kindest, low, lower, lowest, long, longer, longest, old, older, oldest, shallow, shallower, shallowest, short, shorter, shortest, soft, softer, softest, small, smaller, smallest, sweet, sweeter, sweetest, tall, taller, tallest, young, younger, youngest. Three, ஒய்யில் முடிந்தால் அந்த ஒய்யை நீக்கிவிட்டு ஒய்க்கு பதிலாக ஐஇஆர் சேர்க்கணும், சூப்பர்லேட்டிவ்ல ஐஇஎஸ்டி சேர்க்கணும். உதாரணம் பிஸி, இதில் ஒய்யில முடியுதுன்னா கம்பேரிட்டிவ் எப்படி அமைக்கணும்னா பிஸி, பியூஎஸ், ஒய்யை நீக்கிட்டு B U S I E R, busier, busiest, easy, easier, easiest, happy, happier, happiest, heavy, heavier, heaviest, healthy, healthier, healthiest, holy, holier, holiest, jolly, jollier, jolliest, lively, livelier, liveliest, merry, merrier, merriest, silly, sillier, silliest, wealthy, wealthier, wealthiest. ஒய்க்கு முன்னால் வவ்வல் வந்தால் அப்படியே இஆர் இஎஸ்டி சேர்க்கணும். பாருங்க, ஜிஏ ஒய் வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா கே, கேஆர், இஆர், சூப்பர் டிகிரில இஎஸ்டி சேர்த்து gayest, gay, gayer, gayest, grey, greyer, grey, greyest. Four, single consonant preceded by a short vowel. இப்படி வந்துச்சுன்னா பாசிட்டிவ்ல, கம்பேரிட்டிவ்ல என்ன செய்யணும்னா டபுள் the final consonant, அதுக்கு பிறகு add E R or E S T. Example big என்றால் கான்சனன்ட்ல முடியுது, பிக் கான்சனன்ட் டபுள் பண்ணணும், பிகர், பிஐஜிஜிஇஆர்.
Biggest, B I G G E S T, dim, dimmer, dimmest, fat, fatter, fattest, hot, hotter, hottest, sad, sadder, saddest, slim, slimmer, slimmest, thin, thinner, thinnest. இனி ஒழுங்குமுறை இல்லாம சில டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் அமைக்கப்படுகிறது. உதாரணமா பாருங்க, பேட் இல்லு, இது எப்படி மாத்தணும்னா worse, worst, far, farther, farthest, fore, further, furthest, F O R fore, former, foremost அல்லது first, good, better, best, hind, hinder, hindest, in, inner, innermost, late, later, latest, little, less அல்லது லெஸ்ஸர். சூப்பர்லேட்டிவ்ல லீஸ்ட், மச், மெனி, இது ரெண்டுக்கும் கம்பேரிட்டிவ்ல மோர், சூப்பர்லேட்டிவ்ல மோஸ்ட், நியர், நியரர், நியரஸ்ட் அல்லது நெஸ்ட், ஓல்டருக்கு ஓல்டர், ஓல்டஸ்ட், போல்டர் எப்படி எல்டர், அப்படி எல்டஸ்ட்னு எழுதலாம். Out, outer, outermost, out, utter, uttermost, up, up வந்தா அப், அப்பர், அப்பர் மோஸ்ட் அல்லது மோஸ்ட். இதை இந்த மூணு ஃபார்ம் நம்ம தெரிஞ்சாதான் தொடர்ந்து படிக்க நமக்கு வசதியா இருக்கும். இது புரிந்தா இல்லை உங்களுடைய நண்பர்கள் ஒரு சிலருக்காக ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. Good, வெல், எக்ஸலன்ட் என்ன கமெண்ட் போடுங்க. என்னுடைய சேனல் ஆதரியுங்கள். பாய்.